பிரணாம் மாஸ்டர். அனைவருக்கும் வணக்கம். விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து நாம் ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். நமது அன்பிற்குரிய மாஸ்டர் தாஜி அவர்கள் எழுதிய விதி வடிவ வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து இன்று நாம் பார்க்க இருப்பது அனுபவங்கள் என்பதன் பொருள். இதை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படி பார்க்கலாம். அனுபவங்கள் என்பதன் பொருள். சகஜ மார்க்கத்தில் நாம் பதிமூன்று புள்ளிகளை கடந்து செல்கிறோம். இதயத்தில் தெய்வீக ஒளியின் மீது தியானம் செய்வதின் பலனை நீங்கள் அனைவரும் அனுபவித்திருக்கிறீர்கள். இந்த செயல்முறையானது பயணம் முடிந்த பின்பும் தொடர்கிறது. ஆனால் உண்மையில் ஒரு பயணம் என்பது அதிர்ஷ்டவசமாக ஒருபோதும் முடிவடைவதில்லை. அனந்தத்திற்கும் முதன் புள்ளியாகிய இதயத்திற்கும் இடையே இருப்பது எது? வியப்பிற்குரிய விதமாக ஒவ்வொரு புள்ளியும் அதன் தன்மையில் அனந்தமே. முதல் புள்ளி, இரண்டாம் புள்ளி என பதிமூன்று புள்ளி வரை அனைத்தும் தங்கள் விரிவில் அனந்தமே. இதயத்தில் தியானம் செய்யும் ஒருவர் பிறவிக்கு பின் பிறவியாக தொடர்ந்து அனை அனந்தத்திற்கும் தியானம் செய்யலாம். இருப்பினும் வேறொரு விதமான வளர்ச்சியும் இதில் அடங்கியுள்ளது. முதல் புள்ளியில் ஓரளவு விரிவடைந்ததும் நாம் இரண்டாவது புள்ளிக்கு முன்னேறுகிறோம். அங்கும் அனந்தம் உள்ளது. இரண்டாவது புள்ளியில் அனந்தத்தில் நீங்கள் உங்களையே இழக்கக்கூடும். ஆனால் தகுதி வாய்ந்த மாஸ்டர் ஒருவர் அடுத்த மட்டத்திற்கு, அதாவது மூன்றாவது புள்ளிக்கு உங்களை உயர்த்துகிறார். இவ்வாறாக நாம் பதிமூன்றாம் புள்ளியை சென்றடையும் வரை இது தொடர்கிறது. ஒருவர் பாபுஜி மகாராஜிடம், அந்த உயர்ந்த ஒன்றை என்னை அனுபவிக்க செய்ய உங்களால் முடியுமா? அல்லது குறைந்தபட்சம் வார்த்தைகளாலாவது கடவுளை பற்றி, இந்த ஆதி நிலையை பற்றி உங்களால் கூற முடியுமா? உங்களால் கடவுளை காண்பிக்க முடியுமா என்று கேட்டார். மாஸ்டர் அப்போது பாபுஜியுடன் இருந்தார். அவர், இந்த முதியவர் இன்று வசமாக மாட்டிக்கொண்டார், அவர் என்ன பதில் கூறப்போகிறார் என்று நினைத்தார். ஆனால் பாபுஜி, ஒருவேளை நான் உங்களுக்கு கடவுளை காண்பித்தாலும் அவர்தான் கடவுள் என்று நீங்கள் எப்படி அறிவீர்கள் என்று வினவினார். ஆம், இது நம்மை சிந்திக்க வைக்கிறது அல்லவா? அது அனுபவிக்கப்பட வேண்டும். நீங்கள் முதல் புள்ளியில் இருக்கிறீர்களா அல்லது பதிமூன்றாவது புள்ளியில் இருக்கிறீர்களா என்பது பொருட்டல்ல. சில பிரசப்டர்கள் நீங்கள் பத்தாவது புள்ளியில் இருப்பதாக கூறுவார்கள். அதை நீங்கள் அனுபவிக்கவில்லை எனில் அதில் பெரிதாக என்ன உள்ளது? இந்த மிஷனில் இருக்கும் மூத்த அபியாசிகள் சிலர், நான் பல வருடங்களாக தியானம் செய்து வருகிறேன், நான் எந்த புள்ளியில் இருக்கிறேன் என்று உங்களால் கூற முடியுமா என்று கேட்கின்றனர். நான் அவர்களிடம், நீங்கள் ஏழாவது புள்ளியில் இருப்பதாக நான் கூறுகிறேன் என்று வைத்து கொள்ளுங்கள்.
அவர்கள் உண்மையில் ஏழாவது புள்ளியிலும் இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் இந்த ஏழாவது புள்ளி என்ன என்பதை, ஐந்தாவது புள்ளி என்ன என்பதை, முதல் புள்ளியே என்ன என்பதை கூட அனுபவத்தில் அறியாத போது அதை பற்றி பேசுவதால் பயன் என்ன என்று கூறுவேன். அது பயனற்றது. நீங்கள் வசிக்கும் வீட்டை நீங்கள் அனுபவித்து உணராவிடில், அந்த இடத்தின் தூய்மையை அனுபவ குறைவால் அனுபவித்து அறிய முடியாமல் இருந்தால் இருக்கும் இடங்களை உங்களால் பாராட்ட முடியாது. அப்படியானால் அதை எவ்வாறு அனுபவித்து அறிவது? உங்களுக்கு கிடைப்பது எதுவாயினும் அதை ஏற்க தயாராக இருங்கள். உங்களை திறந்து வைத்திருங்கள். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? சுத்திகரிப்பை முழுமையாக செய்யுங்கள். டிரான்ஸ்மிஷனை பெற நீங்கள் தியானம் செய் செய்தாக வேண்டும். நாம் நம்மை சிறிது சிறிதாக தயார் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் ஏதோ ஒன்றை அனுபவிக்கிறோம். அவ்வாறு அனுபவிக்கும் செயல்முறையில் நாமும் ஏதோ ஒன்றாக ஆகிறோம். நாம் அனுபவிப்பது மட்டும் போதாது, நாம் ஆக வேண்டும், ஏதோ ஒன்றாக வேண்டும். Excuse me. ஒரு முறை பாபுஜி மகாராஜ், இத்தகைய அனுபவங்கள் அனைத்தாலும் நான் சோர்வடைந்து விட்டேன், இவற்றை கொண்டு நான் என்ன செய்வது என்று லாலாஜி மகாராஜிடம் முறையிட்டார். மாபெரும் மனிதர் கூட சோர்வடைகிறார். ஒவ்வொரு மட்டத்திலும் மிக அதிக அளவு அமைதி, மிக அதிக அளவு உள்ளிழுத்து கொள்ளுதல். அதை வைத்து என்ன செய்வது? அடுத்தது என்ன? ஒருவேளை சகஜ மார்க்கத்தில் நாம் எதையுமே ஒருபோதும் உணரவில்லை எனில் எவராவது மிஷனில் இருப்பாரா? அப்படியானால் இந்த அனுபவங்கள் அனைத்தும் கழுதைக்கு முன் தீட்டப்படும் கேரட்டுகள் போன்றவை என்று உங்களால் கூற முடியுமா? பயிற்சி முறையில் நம்மை தங்க வைக்க மாஸ்டர் மென்மேலும் அனுபவங்களை அளிக்கிறாரா? இல்லை, அனுபவங்களுக்கு மற்றொரு நோக்கம் உள்ளது. ஆன்மீகத்தின் மொத்த அளவு அல்லது அனந்தம் இவற்றை ஒரேடியாக ஒரு முறையிலேயே நம்மை அனுபவிக்கச் செய்தால் அக்கணமே நாம் மடிந்து விடுவோம். நீங்கள் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று ஆயிரம் கிலோ எடையை தூக்க முயன்றால் அது உங்களுக்கு சாத்தியமாகுமா? யாரோ ஒருவர் ஆயிரம் கிலோ எடையை நீங்கள் தூக்க உங்களுக்கு உதவி பின் அங்கிருந்து சென்றால் என்னவாகும்? மாஸ்டர் பெருந்தன்மையோடு அத்தகைய மகத்தான அனுபவத்தை நமக்கு அளித்து இதை அனுபவித்து மகிழுங்கள் என்று கூறினால் இதுதான் நமக்கு ஏற்படும். நாம் இருக்க மாட்டோம்.
முதலில் நீங்கள் ஐந்து கிலோ எடையில் ஆரம்பித்து அதன் பின் பத்து கிலோ எடை, பின்பு பதினைந்து கிலோ எடை என அதிகரிக்கிறீர்கள். உங்களுக்கென ஒரு வரையறை உள்ளது. நீங்கள் ஆயிரம் கிலோ எடையை தூக்கப் போவதில்லை. ஆனால் சிறிது சிறிதாக நீங்கள் உடல் ரீதியான அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள துவங்குகிறீர்கள். இறுதிக்கட்ட அமைதியை உங்களுக்குள் தக்க வைத்து கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள். அபியாசிகளில் சிலர் தியானத்தை துவங்கவும் என்ற உடனேயே சமாதியில் ஆழ்ந்து விடுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதன் பிறகு அவர்கள் குறட்டை விட ஆரம்பிக்கின்றனர். அது ஏதோ ஒரு விதத்தில் பலவீனமான உணர்வு நிலை என்றுதான் கூறுவேன். போதை மருந்திற்கு ஆளானவர்கள் ஆரம்பத்தில் ஒரு சிறிது அருந்தியதுமே இரவு முழுவதும் மயக்கத்தில் ஆழ்ந்து விடுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிறிது நாட்களுக்கு பின் முதலில் எடுத்துக்கொண்ட அளவை விட ஐந்து மடங்கு அதிகமாக எடுத்துக்கொண்டாலும் நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களால் வகுப்புகளுக்கு கூட செல்ல முடியும். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். என் மருந்து தொழிலில் இதை நான் பார்த்திருக்கிறேன். டயாசிபாம் என்ற மூலக்கூறு பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது தூக்க மாத்திரை. அதில் நீங்கள் இரண்டரை மில்லிகிராம் அளவு எடுத்துக்கொண்டால் நிச்சயம் நீங்கள் உறக்கத்தில் ஆழ்ந்து விடுவீர்கள். என்னுடன் மருந்து கடையில் பணிபுரிந்த ஒருவர் அந்த மருந்தை இருபது மில்லிகிராம் அளவு எடுத்துக்கொண்ட பின்பும் பணிபுரிவார். அவர் அதற்கு அடிமையாக இருந்ததால் அவர் உடல் அதற்கு பழக்கப்பட்டிருந்தது. இத்தகைய தூய்மையின் அளவு, புனிதத்தின் அளவு, தெய்வீகத்தின் அளவு இவை அனைத்தும் ஒரே இரவில் நாம் மகான்களாக ஆக விரும்பவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் மகான்களாக ஆக விரும்புகிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பக்கங்களை மெல்ல மெல்ல திருப்புகிறோம். மிக நீண்ட தூரத்தை நாம் அடியடியாக சென்று கடக்கிறோம். ஆரம்பத்தில் நாம் சரியான பாதையில் இருக்கும்போது அதிக அளவு அனுபவங்கள் ஏற்படுகின்றன. அமர்வுகளில் நமக்கு ஏற்படும் லகுத்தன்மையால் நாம் மிகவும் ஈர்க்கப்படுகிறோம். ஏனெனில் இத்தகைய அனுபவத்தை நாம் முதன்முறையாக பெறுகிறோம். அது அத்தகைய வியக்கதொரு அமர்வு. அந்த அமர்வின் போது நாம் எதையும் உணராதிருக்கலாம். ஆனால் அந்த அமர்வினால் பின்னர் நமக்கு கிடைப்பது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அதன் பிறகு நாம் முன்னேறி செல்ல செல்ல நமக்கு அனுபவங்கள் கிடைக்கும் என்றாலும் அவை மாறுபட்ட தன்மையுடையவையாக ஆன்மீக ரீதியாக இருக்கும். அவற்றில் அதிக அளவு ஈர்ப்பு இருக்காது. இன்னும் மேல் நோக்கி நாம் முன்னேறும்போது இத்தகைய அனுபவங்கள் குறைய ஆரம்பிக்கும்.
நாம் மைய மண்டலத்தில் இருக்கும்போது அனுபவங்களே இருக்காது என பாபுஜி மகராஜ் தன் புத்தகங்களில் குறிப்பிடுகிறார். அது பாலைவனம் போல் இருக்கும். அந்த நிலையை அடைந்ததும் பாபுஜி, இப்போது என்ன செய்வது? என் ஆரம்ப நாட்கள் இதைவிட மிகவும் நன்றாக இருந்தன. இது ஒன்றுமே இல்லை. இந்த உள்நிலையில் எனக்கு எந்த மகிழ்ச்சியும் ஏற்படவில்லை என்று லாலாஜி மகாராஜிடம் முறையிட்டார். லாலாஜி மகாராஜ் அவரிடம், உனக்கு அந்த அளவு பிடிக்கவில்லை எனில் இந்த உள்நிலையை நான் அகற்றிவிடட்டுமா என்று கேட்டார். பாபுஜி அதற்கு, இல்லை என் பிரபுவே, தயவு செய்து அதை செய்யாதீர்கள். நீங்கள் அதை செய்தால் அதற்கு மேல் என்னால் உயிர் வாழ முடியாது. இதுவே என் இறுதி மூச்சாக இருக்கும் என்றார். அதில் எந்த அழகும் ஈர்ப்பும் இல்லை என்றாலும் அது அத்தகையதொரு உணர்வுறு நிலை. அது இல்லாமல் இனியும் நீங்கள் உயிர் வாழ முடியாது. உணர்வுறு நிலையை அதன் மிக உயர்ந்த நிலைக்கு தூய்மைப்படுத்துதல், அதைத்தான் நாம் குறிக்கோளாக கொண்டுள்ளோம். உணர்வுறு நிலையை அதன் மிக உயர்ந்த நிலைக்கு தூய்மைப்படுத்துதல், அதைத்தான் நாம் குறிக்கோளாக கொண்டுள்ளோம். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.